பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 73, இறை வார்த்தைகள் 25 மற்றும் 26. விண்ணுலகில் உம்மையன்றி எனக்கு இருப்பவர் யார்? மண்ணுலகில் வேறு விருப்பம் உம்மையன்றி எனக்கேதுமில்லை. எனது உடலும் உள்ளமும் நைந்து போயின. கடவுளே, என் உள்ளத்திற்கு அரணும் என்றென்றும் எனக்குரிய பங்கும் ஆவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே விண்ணக ஆசீர்வாதத்தோடு எங்களை தேடி வந்திருக்கக்கூடிய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அனு தினமும் எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி உமது சித்தத்தை செய்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற எங்களோடு கூட இருந்து உமது வார்த்தையின் வழியாக பழக்குவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பிறந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை எவ்வளவோ சோதனைகளையும் வேதனைகளையும் துக்கங்களையும் கவலைகளையும் அடைந்த பொழுதும் கூட எங்களை விழுந்து விடாதபடி பாதுகாத்த கிருபைக்காக உம்மை சோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அநேக பிள்ளைகளை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக, இந்த குணமளிக்கும் ஜெபத்தின் வழியாக நீர் தொட்டு குணமாக்கி இருக்கின்றீர். விசுவாசத்தை அதிகரித்து இருக்கின்றீர். விசுவாசத்தில் வளரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்து இருக்கின்றீர். என்றென்றும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய பலத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் அண்மையில் இருக்கும் பொழுதே உம்மை நோக்கி தேடவும், நீர் அதிகாலையிலே எங்களை தேடி வரும் பொழுது உம்மை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமது வலக்கை எங்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாய் இருப்பதற்காக நன்றி. போர் வீரரை போல் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு எதிராய் செய்யக்கூடிய சாத்தானுடைய சித்தங்கள் எல்லாவற்றையும் நீர் அப்புறப்படுத்தக்கூடிய உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய துரோகிகளை மன்னிக்க எங்களுக்கு மனதை கொடுத்திருக்கின்றீர். மன கசப்பை எடுத்து மாற்றி இருக்கின்றீர். உள்ள குழப்பத்தை நீர் அப்புறப்படுத்தி இருக்கின்றீர். எல்லோரையும் அன்பு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறுகளுக்காக இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மண்டியிட்டு உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் அனைவரும் பாவிகள் தான், உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம் சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களை நாங்கள் வருத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பாவங்களை செய்த பிறகும் நீர் எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். இவை அனைத்து உமது இரக்கமும் கிருபையும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக எங்களுடைய பாவங்களை சுமந்து தீர்த்தீரே. உமது வேதனைகளினாலும் கஷ்டங்களினாலும் கண்ணீரினாலும் ஆண்டவரே சிலுவை மரணத்தினாலும் எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். அதே போல் தகப்பனே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் குற்றமுற்ற நெஞ்சத்தோடும் என் ஆண்டவருக்கு எதிராக துரோகம் செய்திருக்கின்றேன், ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை கல்வாரி சிலுவையில் அறைந்து வேதனைப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை நீர் கேட்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களை மன்னித்ததை போல் நாங்களும் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நல்ல மனப்பாங்கை கொடுப்பீராக. தீய செயல்களில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. தீய சொற்கள் எங்களுடைய நாவில் கடந்து வந்து விடாதபடி எங்களுடைய நாவை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும் தகப்பனே. உம்மை விட்டு நாங்கள் பிரிந்தோம் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக பாவத்தில் விழுந்து விடுவோம். ஆண்டவரே, உம்மை விட்டு வழிவிலகி சென்று விட்டோமே என்றால் உமக்கு எதிராக நாங்கள் துரோகம் செய்து விடுவோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக சதி திட்டம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய சாத்தானுடைய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால் அபத்தமாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் தொடும் ஆசீர்வதியும் சுவாமி. பரிசுத்த ரத்தத்தினால் கழுவுவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு உம்மை அன்றி வேறு யார் தகப்பனே இருக்கின்றார்கள்? ஆண்டவரே, இந்த மண் உலகில் உம்மை தவிர எங்களுக்கு விருப்பம் எதுவும் இல்லை தகப்பனே. நாங்கள் எங்களுடைய பாவத்தின் நிமித்தமால் நாங்கள் வழிவிலகி சென்று இருந்தோம். மீண்டும் நீர் எங்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கின்றீர். பாவம் செய்து செய்து உடலும் உள்ளமும் நைந்து போயின. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக மற்றவர்கள் பேசும் பொழுது, எங்களை அவமானப்படுத்தும் பொழுது எங்களுடைய உடலும் உள்ளமும் நைந்து போய்விடுகின்றது சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்திற்கு அரணும் கோட்டையுமாய் கடந்து வருவீராக.
அன்பு தகப்பனே, நீர் எங்களை பலப்படுத்தும் அப்பா. நீர் எங்களோடு கூட இருப்பீராக. வெற்றி முழக்கத்தோடு என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் பல வகையான வேதனைகளோடும் கஷ்டத்தோடும் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றம் இல்லையே, பிள்ளைகள் எதுவும் சொல் பேச்சு கேட்பது இல்லையே, குடி வெறிக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய கணவன், மனம் போன வாழ்க்கையில் வாழக்கூடிய மகன், தன்னுடைய சொல் பேச்சை கேட்காமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மகள் என்று சொல்லி அநேக தாய்மார்கள் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் தன்னுடைய தகப்பன் கீழ்ப்படியாத மனைவியை குறித்து கவலையோடும் வேதனையோடும் மன உளைச்சலோடும் பாவத்திற்கு அடிமையாய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐயோ, என்னுடைய தாய் தகப்பன்கள் எப்பொழுதும் என்னை பற்றி தவறாக பேசுகிறார்களே, என்னை காயப்படுத்துகிறார்களே, என்னை வேதனைப்படுத்துகிறார்களே என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக சிறுவர்களும் சிறுமிகளும் இளைஞர்களும் இளம் பெண்களும் உண்டு தகப்பனே. இவர்களுக்கு நீரே அடைக்கலமாய் இருப்பீராக. திரு பாடல்கள் 13:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது. எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன், நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகின்றது. எத்தனை நாள் என் எதிரி எனக்கு எதிராய் மேலோங்கி நிற்பான் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய எதிரிகள் எங்களுக்கு எதிராக மேலோங்கி நிற்பதை பார்க்க முடிகின்றது. எங்களுக்கு இந்த நாளிலே மீட்பை கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை போற்றி புகழுகிறோம் சுவாமி. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும் என்கின்ற மனநிலையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட சுவாமி, இயற்கை சீற்றத்தினால் மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மியான்மரில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தாய்லாந்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் மிகவும் பின்பற்றப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களே, அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து உலக நாடுகள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாயும் ஆண்டவரே, பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த நாடுகளிலே அந்நியன் ஆண்டவருடைய கரம் இருக்க வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் சுவாமி, இடிபாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் மீட்கப்படுவார்களாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நிலநடுக்கத்தினால் கைகளையும் கால்களையும் உடல் உறுப்புகளையும் இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நான் எதற்கு வாழ வேண்டும்? என்னுடைய தாய் தந்தை மரித்து போய்விட்டார்களே, என்னுடைய பிள்ளை மரித்து போய்விட்டானே, என்னுடைய மகள் மரித்து போய்விட்டாரே, என்னுடைய கணவர் இல்லையே, நான் எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் என் ஆண்டவருடைய திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதியும், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை குணமாக்கும் சுவாமி.
இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.